பத்து வயசுக்கு பிறகு தொலைக்காட்சியை பார்க்கல.
தினமும் படிக்கிறதால வந்து
வந்து நான் என்னதான் படிச்சிருந்தாலும் வந்து
அங்கே ஒரு சிங்கள ஒரு ஆளோ இல்லை வேற ஒரு ஆளோ தான் இருப்பார்.
ஆனா இதுல ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால்,
எங்களுக்கு தகவலை அனுப்பி அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
காப்போத்தா உயர்தர பிரிவில் மாவட்ட ரீதியில் தேசிய ரீதியில் சாதனை படைத்த சாதனை இரட்டையர்களோட நிற்கிறோம். இன்றைக்கு அவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலே பிரபலமான ஒரு நகைக்கடை இன்றைய தினம் நகைகளை வந்து, அதாவது ஒரு முக்கியமான உள்ளுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்குது, அதை வந்து அன்பாக வந்து அவர்களுக்கு கையளிக்க போயினோம், பொன்னாடையும் போர்த்தி கௌரவிக்க போயினோம். அந்த நிகழ்வில சாதனையாளர்களோட வந்து உரையாட போறோம். இந்த கௌரவிப்பு நிகழ்வையும் வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிகளை போகலாம். கிட்டத்தட்ட ஐந்து வயது வரைக்கும், பிறந்து ஐந்து வயது வரைக்கும் இவர்கள் வந்து எந்தவித புத்தகங்களையும் வந்து இவர்கள் படிக்கல. ஒரு சாதாரண செயற்பாடுகள், விளையாட்டுகள், ஸ்போர்ட்ஸ் அதில் வந்து கவனம் செலுத்தியிருக்கிறார். பத்து வயசுக்கு பிறகு தொலைக்காட்சியை பார்க்கல, டிவியை இவர்கள் பார்க்கல. ஸோ பாருங்க, இது வந்து பார்க்குற பெற்றோர் இந்த காணொலியை வந்து காட்டுங்க. பத்து வயசுக்கு பிறகு தொலைக்காட்சி பார்க்கல, அதாவது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை அதுக்கு பிறகு இன்றைக்கு ப படித்து உயர்தர பிரிவில் சாதனை மாணவர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நிறைய கௌரவிப்புகள் வந்து இவர்களிடம் கொண்டிருக்கிறது. வணக்கம், நான் சொன்னது சரியா?
வணக்கம். ஓம்.
இலங்கையிலே காப்போத்தா உயர்தர பாடநெறியிலே இதுவரை விண்ணப்பதாரிகள் இரண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இதிலே தனியார் விண்ணப்பதாரிகள் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு பேர், பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு பேர். சாதாரண விஷயம் இல்லை. இலங்கையிலே கல்வித்தரத்திலே படித்து ஒரு பெரிய அளவிலே வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த இந்த சிறுவர்கள் அதை செய்து காட்டியிருக்கிறார்கள், சாதனை படைத்து காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு இலங்கை ஊடகங்களிலே இவர்கள் தான் வந்து ட்ரெண்டிங். அவர்களுக்கான ஒரு சிறிய கௌரவிப்பு தான். ஆனால் இதில் ஒரு கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால், இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் எந்த ஒரு பாடத்திலையும் சித்தி பெறவில்லை. த்ரீ எஃப் எடுத்திருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்காக ஒரு ஒரு சில அட்வைஸ், எதிர்கால சந்ததிக்காக ஒரு அட்வைஸ் வந்து இந்த மாணவர்கள் வந்து சொல்ல போறார்கள். வணக்கம். முதலில் வந்து வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எங்களுடைய உரிமையாளர் அண்ணா, நீங்களும் வாழ்த்துக்களை வந்து சொல்லிவிடுங்க. வாழ்த்துக்கள். ஓகே, முதல்ல அவர்களோட வந்து சிறியதாக நாங்கள் உரையாடி விட்டு கௌரவிப்புக்கு வந்து நாங்கள் செல்லலாம். வணக்கம். இல்லை யாரு பிரணவன், யாரு சரவணன்?
நான் பிரணவன், நான் சரவணன்.
சரவணன்.
வணக்கம். உயிரியல் பாடத்திலே தேசிய ரீதியில் மூன்றாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. மாவட்ட ரீதியில் இரண்டாம் இடம் மற்றும் முதலாம் இடம், மாவட்ட அதாவது யாழ் மாவட்ட ரீதி, யாழ்ப்பாண மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
முதலாம் இடம்.
சொல்லுங்க உங்களுடைய அந்த, அதாவது இவர்களுக்கு ஒரு அறிமுகம் நான் கொடுக்கணும் தயாராகி வந்தேன். கிட்டத்தட்ட இவருடைய தகப்பனார் சொன்ன விஷயத்தின்படி இவருடைய தகப்பனார் யாழ் மாவட்ட வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர். அவருடைய பேர் வந்து ஜமுனானந்தன். இவர்களுடைய தாயாரின் பேர் வந்து நித்திலா. எங்களுடைய எதிர்கால மாணவர்கள் வந்து இப்ப வந்து பெரிதா வந்து படிக்கிறாங்க இல்லை, எல்லார்ட்ட கையிலையும் வந்து தொலைபேசி.
சொல்லுவேன்.
இப்ப சின்ன பிள்ளை எடுத்தாலும் கையில தொலைபேசி இருக்கிறது. எப்படி நீங்க அதை தவிர்த்து இவ்வளவு தூரம் சாதனைக்க வந்தீங்க?
நான் வந்து தினமும் வந்து படிப்பேன்.
ம்
தினமும் படிக்கிறதால வந்து எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து எங்களுக்கு எல்லாம் வந்து கிளியர் ஆகிக்கின்னு போகும். எனவே அதுத்துடன் வந்து நாங்கள் பாஸ் பேப்பர் எல்லாம் அடிக்கடி செய்ய வேணும்.
ம்
அத்துடன் வந்து எங்களுக்கு வந்து பயாலஜியாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் வரும். அதை நாங்கள் நிறைய நிறைய பேப்பர் செய்ய செய்ய அது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றது பயாலஜின்டா ரிசோர்ஸ் புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் ஸ்கீமில் கிடைப்பான். அதால் பயாலஜி ரிசோர்ஸ் புக்கை கவனமாக படிச்சுட்டு போனால் ஓகே. மற்றது வந்து ஃபோன் பார்க்குறத வந்து தவிருங்க. ஏண்டா அதில் சோ முக்கியமாக ஃபோனில் சோசியல் மீடியா பார்க்குறத தவிருங்க.
கேளுங்க. ம்
ஏண்டா அது வந்து எங்களுக்கு அதுலேயே மூழ்கி இருக்கும், கற்கல் செய்யப்படலாம், ஸ்டடீஸில் குழப்பம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
நீங்க சொல்லுங்க சரவணன்.
நான் வந்து பிரணவன் வந்து ஃபிசிக்ஸில் வந்து எனக்கு சில பேர் கேள்வி கேட்பான். அப்போ நான் வந்து அதில் வந்து சில இதில் விளங்கப்படுத்தி சொல்லுவேன்.
ம்
அதே நேரத்தில் வந்து நான் வந்து கூட நேரத்தை வந்து சுயமாக படிக்கிறதுக்கு தான் செலவழிக்கிறது. அதே நேரத்தில் வந்து நான் என்ன தான் படிச்சிருந்தாலும் வந்து டீச்சர்ஸ் மேரண்ட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் வந்து இந்த பரீட்சையில் வந்து கூட மார்க்ஸ் எடுக்க இயலாது.
அண்ணளவா தொண்ணூற்றி ஐந்து புள்ளிகளுக்கு மேல இவர்கள் வந்து உயிரியல் பிரிவில் வந்து எடுத்திருக்கிறார்கள். ஸோ உங்களுடைய அடுத்த கட்ட தெரிவு எதுவாக இருக்க போகுது? எந்த பல்கலைக்கழகம்?
கொழும்பு பல்கலை
நீங்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு வந்து செல்ல போறீங்க. இப்பொழுது உங்களுடைய சொல்லுவார்கள், உங்களுடைய உங்களுடைய தகப்பனார் என்ன கூறுகின்றார்?
சந்தோஷம்.
சந்தோஷம்.
அது சந்தோஷமாக.
உங்களுடைய தகப்பனார் வந்து ஒரு வைத்தியர், அதனால் அவர் படித்தவர். அவர் வந்து ஏற்கனவே சொன்னதன்படி ஐந்து மணித்தியாலங்கள் உங்களை வீட்டில் வந்து அவர் படிப்பாராம். அதை பார்த்து தான் நீங்களும் வந்து படிக்க வலிக்கிட்டேன்னு சொல்லி அவர் வந்து நேர்காணலில் வந்து கூறியிருக்கிறாரு. தாயாரை பற்றி சொல்லுங்க. நீங்க தாயாரை பற்றி அதிகம் பேசல. உங்களுடைய அம்மான்ற பேர், உங்களுடைய அம்மா இதுக்கு எவ்வளவு ஊக்கப்படுத்தினாங்கன்னு சொல்லி நீங்க முதல்ல சொல்லுங்க.
அம்மாண்ட பேர் நித்திலா.
ம்
அவள் வந்து பையன் சமைச்சு தரவா, மற்றது டியூஷனுக்கெல்லாம் ஏற்றி கொண்டு திரியிறவா.
ம் பெரிய ஒரு உதவியா இருந்துச்சு.
அது வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது.
ஓகே, நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு
இப்போ அதே தான் இப்போ வரைக்கும் இப்போ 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 வரைக்கும் வந்து கொண்டு வந்துருக்கிறேன்.
இப்பயும் வந்து நிற்கிறாங்க. உண்மையிலேயே இப்படியான சாதனை மாணவர்களை வந்து கௌரவிக்கின்ற யாழ்ப்பாணம் மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற நியூ லலிதா நகை உரிமையாளர் கிரிதாஸ் அண்ணா, வணக்கம். நீங்க வந்து எங்களுடைய மாணவர்களோட ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க. ஆனந்தராசா கிரிதாஸ் அண்ணா, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்துல மிகவும் பிரபல்யமான நகைக்கடை நியூ லலிதா நகை மாளிகை பல வருட காலமாக பல சாதனையாளர்களுக்கு வந்து தங்கம் கொடுத்து கௌரவிக்கின்றார்கள். அதாவது தங்க பென்டன், தங்க மோதிரம், தங்க செயின் அப்படி என்று சொல்லி ஏ லெவல் ஓ லெவல் காப்போத்தா உயர்தரம், காப்போத்தா சாதாரண தரம் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பல சாதனை மாணவர்கள், அதாவது செஸ்ஸில் இருக்கலாம் அல்லது பாடல் போட்டியில் இருக்கலாம், பல விளையாட்டுகளில் இருக்கலாம், அப்படியான தரம் ஐந்து புலமை பரிசில் பெற்ற மாணவர்களுக்கு கூட கௌரவிப்புகளை கிளிநொச்சி மற்றும் யாழ் மாவட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியில கிளிநொச்சி மற்றும் யாழ் மாவட்டத்தில் ஒரு கௌரவிப்பு இடம்பெறுகிறது. உங்களுக்கு இப்படியான சாதனை மாணவர்கள் யாராவது இருந்தாலும் கீழே வந்து தொலைபேசி இலக்கம் போட்டு விடுறேன். அப்படியான மாணவர்கள் இருந்தால் தயவு செய்து சொல்லுங்க, கௌரவிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மாணவர்களோட ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க.
வணக்கம் தம்பியாக்களே, உங்களை மாதிரி மாணவர்கள்லாம் எங்களோட தமிழ் சமுதாயத்துக்கு பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிறீங்க. மெயினாக நாங்கள் உங்களை கூப்பிட்டு இந்த இடத்துல வந்து அங்கீகாரம் ஒன்று வழங்குறோம். என்ன காரணம்னா, உங்களை பார்த்து உங்களுக்கு பின்னாடி வர்ற சங்கதியால் படிக்கிறவர்கள் எப்பவும் முன்னேற்றம் அடைவார்கள். அதை விட அவருக்கு அவர்களுக்கு எப்பவுமே ஒரு மரியாதை. காசு இருக்கிறது பணம் இருக்கிறது முக்கியம் இல்லை. படிப்பு வந்து யாராலுமே பறிக்க முடியாத ஒன்று. நீங்கள் எவ்வளவு படிக்க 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 தான் நம்ம உயர்ந்து கொண்டே போவோம். நீங்கள் ஒரு உதாரணம் சொன்னீங்க, உங்களோட அப்பா ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணித்தேலம் படிக்கிறாரு. அவர் அந்த அஞ்சு மணித்தேலம் படிப்பை மேற்கொள்ளாட்டி அவர் இப்போ அந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் இப்படி ஒரு பதவியில் இருக்க முடியாது. அங்கே ஒரு சிங்கள ஒரு ஆளோ இல்லை வேற ஒரு ஆளோ தான் இருப்பார். எங்களை தமிழ் சமுதாயத்தில் தமிழால் ஒரு ஆள் அந்த ஒரு ப பதவியில் இருக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு மயிர்கூச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து. இப்போ அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். என்னென்னா, படிப்பு எங்களை எந்த விதத்திலையும் அழிக்கலாம், படிப்பால் அழிக்காம விட்டால் தான் நாங்கள் மேலே இன்னும் மேலே மேலே பெரிய பெரிய பொசிஷனில் நாங்கள் வர முடியும். ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரியான உங்களை எல்லாம் யார் படிக்கணும் என்ன மாதிரின்ற மற்றாக்களுக்கு ஒரு உதாரணமாக காட்டுறதுக்கு தான் நாங்கள் உங்களுக்காண்டி கூப்பிட்டு இங்கே வந்து உங்களை ஒரு கௌரவத்துக்கான மிக முக்கியமான காரணம். எங்களோட சங்கதி இப்போ வரப்போகிற சங்கதி எல்லாம் வேறு வேறு விஷயங்கள்ல இருந்து கெட்டு போய் கொண்டிருக்கணும். வெளிநாடு போகணும், அப்படி இப்படி நான் வெளிநாட்டுக்கு போக போகிறேன், அதை
வெளிநாடு போதை வஸ்து வேற வேற அந்த புரள்வு சமூக புரள்வுகளுக்கு வந்து படிக்காம வந்து போறாங்க.
வேற படிக்காமல் போகணும். இப்போ படிக்கிறார்களும் சில நான் வெளிநாடு போகிறேன், நான் ஏன் படிக்கணும்ன்ற மாதிரி அந்த படிப்பை வந்து அழிச்சு கொண்டு வரணும் நாளுக்கு நாள். ஸோ உங்களை பார்க்கும்போது உங்களை மாதிரி ஆட்களை நாங்கள் பாராட்டணும், உங்களோட நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறத நாங்கள் பெருமைப்படுத்தணும். அப்படியான விஷயங்கள் செய்வதன் மூலம் உங்களை மாதிரியான நிறைய பிள்ளைகள் வந்து எங்களோட தமிழ் சமூகத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். இதுதான் முக்கியமான ஒரு விருப்பம்.
அதுக்காகத்தான் இந்த கௌரவிப்பு. எனவே பார்க்கிறவர்கள் கூட இப்போ பெற்றார்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த சிறுவர்கள் மாதிரி மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவு உங்களுடைய சிறுவர்களுக்கு அந்த தொலைக்காட்சி அந்த கை தொலைபேசி பாவனையை தயவு செய்து தவிருங்க. அது அதை தான் நான் அழுத்தி இந்த சிறுவர்கள் இவ நீங்க சொன்னாதான் அவங்க கேட்பாங்க. ஸோ திருப்பி ஒரு சொல்லி விடுங்க.
தயவு செய்து வந்து இந்த கைத்தொலைபேசியை வந்து ஏழுமானவரை பாவிக்கிறதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க.
மற்றது இன்னொரு விஷயம் விதோ, இப்போ இவர் சொல்லிக்க வந்து அப்பா வெளியில் போய் வாரவர், அவர் வந்து டாக்டர் அண்டேக்க எவ்வளோ ஒரு பிஸியான ஒரு ஆளாக இருக்கும், எவ்வளோ சாமத்துல மத்துல எல்லாம் அவருக்கு பிஸியாக இருக்கும்.
அதே மாதிரி சொல்லுங்க.
ஆனால் அம்மா வந்து டியூஷன் அங்கே இங்கே எல்லாம் கூட்டிகிட்டு போய் அவைய படிக்க வச்சு ஸ்கூலுக்கு ஏற்றி இறக்கி ஒரு முக்கியமான ஒரு பங்கை வந்து வகிக்காட்டி இவ இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. இந்த அப்பாவுக்கு வேலை கூட இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் கட்டாயம் வந்து அம்மாவை பாராட்டியே ஆகும்.
கண்டிப்பா. அதே போல வந்து பாடசாலை யாழ்ப்பாண இந்து கல்லூரி, இந்து கல்லூரி வந்து பல சாதனை மாணவர்களை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். ரொம்ப அவதானமா படிங்க. பல சாதனை மாணவர்களும் இல்லை, பல அரசியல்வாதிகளையும் உருவாக்கி விட்டிருக்கிறார்கள். ஸோ நீங்க வந்து படிச்சு பெருசாகிற, அதை பெரிய ஒரு ஆளாகிற ஒரு செயற்பாடில் ஈடுபடுங்க. உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
இல்லை, மிகச்சிறந்த சேவை செய்யணும் மக்கள்.
வைத்தியர். உங்களோட
வைத்தியர், அதிலும் க கார்டியோலஜிஸ்ட்.
ஒரு இரண்டு வைத்தியர்களை எங்களுடைய நாடு தர காத்திருக்கிறது.
அது கார்டியாலஜிஸ்ட், இருதயம் சம்பந்தம் பண்ணிட்டா இதுக்கு படிக்க போறாருன்றது பெருமையா இருக்கு.
கண்டிப்பா படிங்க. எனவே மாணவர்களே, இவர்களைப் போல நீங்களும் வாங்க. இப்பொழுது நாங்கள் கௌரவிப்பு நிகழ்ச்சிக்கு வந்து செல்லலாம். இப்பொழுது நியூ லலிதா உரிமையாளர் அவர்களுடைய தாயார் ஆனந்தராசா விமலா தேவி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி இந்த இரண்டு மாணவர்களை பெற்ற அந்த அன்பு தாய்க்கு வந்து ஒரு கௌரவிப்பை வந்து வழங்குறாங்க. செம்ம வாங்க. உண்மையிலேயே என்னை பெற்றதும் ஒரு தாய், எனக்கும் அம்மாண்டா ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மாக்களை வந்து நாங்கள் நிச்சயம் கௌரவிக்கணும். உண்மையிலே இது ஒரு அருமையான ஒரு தருணம். கைதட்டுங்கள். ரொம்ப நன்றி. இப்பொழுது இரண்டு சாதனையாளர்களுக்கும் இரண்டு அன்பு பரிசாக மோதிரங்கள், இரண்டு மோதிரங்கள் வந்து வழங்குறாங்க. ஸோ இரண்டு மோதிரங்களை வழங்கி கௌரவிப்பு வந்து இப்பொழுது இடம்பெற போகிறது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஓகே, முதலாவதாக இரண்டு மாணவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி இப்பொழுது நாங்கள் கௌரவிக்கின்றோம். இதே போல எல்லா மாணவர்களும் படித்து சிறந்த பெறுவேற்ற பெற்று நிச்சயம் நியூ லலிதா நகை உரிமையாளர் வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவர் கௌரவிக்க வந்து காத்துட்டு இருக்கிறாரு. பல சாதனை மாணவர்களை வந்து அவர் கௌரவிச்சிருக்கிறாரு. இப்பொழுது இரண்டு மாணவர்களுக்கும் தங்க மோதிரத்தை அணிவிக்கின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கரம் கைகளை தட்டி கரகோஷங்களை எழுப்புங்க. ரொம்ப நன்றி. இதே போல வந்து நீங்கள் மென்மேலும் பல சாதனைகளை வந்து நீங்க படைக்கணும். மற்றது எப்பவும் வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் அம்மா அப்பாவை மட்டும் காலம் பூரா மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா அப்பாக்கள் இங்கே இருப்பாங்க, நிறைய பேர் வெளிநாடுகளில் போய் இருக்கிறாங்க. நீங்கள் இனி எங்கெங்க எல்லாமே படிக்க போறீங்க, அம்மா அப்பா மட்டும் கவனிக்காம விட்டுறாதீங்க. அதை தொடர்ந்து சாதனை செய்யுங்க. எதிர்கால சந்ததிக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுங்க, ஸ்பீச் பண்ணுங்க, நிறைய கருத்தரங்குக்கு போங்க, இப்படி சொல்லி கொடுங்க. இப்போ ஏ லெவல், ஓ லெவல், ஐந்தாம் தரம், ஒன்பதாம் தரம், எந்த மா எந்த பாடசாலைக்கு என்றாலும் தயவு செய்து போய் நீங்கள் படித்ததை, நீங்கள் எப்படி படிச்சீங்கள், என்ன மாதிரி படிச்சீங்கள், என்ன விதத்தில் படிச்சீங்கள் சொல்லி தயவு செய்து அந்த ஆலோசனைகளை கூறுங்க. என்ன சொன்னால் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க இல்லை. ஸோ கல்வி என்பது முக்கியம், யாராலையும் அழிக்க முடியும், வெள்ளத்தால் எந்த அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வழங்கிய இறைவனுக்கு நன்றி, ரொம்ப நன்றி. இந்த சிறிய ஒரு ஒரு பகிர்வாக, ஒரு அனுபவ பகிர்வாக வந்து நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். உரிமையாளர் ஐயா, நீங்களும் ஒரு ஒரு சில வார்த்தைகளை சொல்லிட்டு காணொலியை நாங்கள் அப்படியே முடிப்போம்.
Thank you. நாங்கள் கூப்பிட்ட உடனே உடனே கூட்டின்னு வந்த அம்மாவுக்கு நன்றி. நாங்கள் மெயின் மோட்டிவேஷன் இப்போ இவையை வச்சு பிற்கால சங்கதியினர் இவைய மாதிரியே நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிறார்கள், நாளைக்கு மீன்ஸ் லைக் அடுத்த வருஷம் எழுத போகிறார்கள், இவையை பார்த்து நிறைய பழகணும்.
அம்மாவுக்கு நன்றி.
இப்போ இவைக்கு நாங்கள் ஒரு அங்கீகாரம் மரியாதை செலுத்துறதை வந்து அவை அதை பார்த்து ஒரு பூரிப்படைஞ்சு அவையும் இதை மாதிரி வரணுமென்ற ஒரு ஆசைக்காண்டி தான் உங்களை கூப்பிட்டு நாங்கள் உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.
நேரம் ஒதுக்கி
Thank you so much Vidhu. இந்த டைமில் நீங்களும் வந்திருக்கிறீங்க, வெரி குட், வாழ்த்துக்கள். அடுத்த நீங்கள் சொன்ன மாதிரி கார்டியாலஜிஸ்ட் அண்ட் நீங்கள் மெடிசின் ஏதோ செய்ய போகிறேன்னு சொன்னீங்க, வெரி குட், வாழ்த்துக்கள். எப்போவும் நீங்கள் அப்படியே உயர்ந்த நிலைக்கு போய் கொண்டிருங்க. உங்களோட அப்பாவுக்கு வாழ்த்து சொன்னதா தெரிவிச்சு விடுங்க.
சொல்லி விடுங்க.
Thank you so much.
ஜுவல்லரினுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பகுதியில் நாங்கள் பதிவிட்டிருந்தோம். இந்த ஏஎல் பரீட்சை வெளியாகியவுடன் மாணவர்களுக்கு நாங்கள் வந்து தங்க மோதிரங்கள் அணிவிக்க போகின்றோம் சொல்லி இந்த தகவலை அறிந்தவர்கள் பாடசாலை சமூகம் சார்ந்த ஆசிரியர்கள் எங்களுக்கு தகவலை அனுப்பி அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அதனுடைய அடிப்படையிலே இன்றைய பொழுது ஐந்து மாணவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலே இரண்டு மாணவர்களுக்கும் கிளிநொச்சியிலே மூன்று மாணவர்களுக்குமான தங்க மோதிரத்தை அணிந்து வைக்கின்றோம். இப்ப அடுத்த அந்த நிகழ்வு இடம்பெறுகிறது.
வாழ்த்துக்கள். உங்களை பார்த்து நிறைய பிள்ளைகளை இன்னும் படிக்கணும்.
இந்த நிகழ்வு பற்றிய கருத்துக்களை அந்த மாணவர்கள் தங்களது கருத்துக்கள் வழியாக சின்ன சின்ன கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அந்த வகையிலே தம்பி சொல்லுங்க.
எஸ் மரியல்சன். நான் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த மாணவன். நான் பிள்ளையார்கட்டு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கிறேன். நான் ஏ லெவல் பாடத்தில் கொமர்ஸ் ஸ்ட்ரீமை தெரிவு செய்து த்ரீ இயர் ரிசல்ட்ஸ் எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன்.
இன்று லலிதா நிறுவன லலிதா நகை நிறுவனமானது எங்களை கூப்பிட்டு வரவேற்று கௌரவித்திருக்கிறார்கள். அதுக்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சேவை இன்னும் தொடர்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி
வணக்கம், எனது பேர் தி ரணசிங்கன். நான் மன்னார் மாவட்டத்திலிருந்து மெக்ஸ் டீமில் தேர்ட் ரேங்க் எடுத்தேன். நான் ஏஎல் சயின்ஸ் எடுத்து இன்றைக்கு லலிதா ஜுவல்லரியால் எங்களை கூப்பிட்டு கௌரவிச்சிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நன்றி.
வணக்கம், எனது பேர் என்ற கம்சா. நான் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தேன். நான் ஆர்ட்ஸ் டீமை தெரிவு செய்து த்ரீ ஏ த்ரீ எடுத்து முதலாவது ரேங்கையும் எடுத்துக்கொள்கின்றேன். பல வேலை சுமைகளுக்கு மத்தியிலும் எம்மை அழைத்து லலிதா ஜுவல்லரிஸுக்கு கௌரவித்து பாராட்டியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே பணி என்றும் தொடர்வதற்கு வாழ்த்துகின்றேன்.
உங்களை போல மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களை போன்ற மாணவர்கள் பல வே பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் படித்து முன்னேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
வாங்க, சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது வாழ்த்துக்களம்மா. விடாதீங்க, போய்க்கொண்டே இருக்கணும். அடுத்தடுத்த கட்டம் இந்த மாதிரி காலேஜ் யூனிவர்சிட்டி எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி போய்க்கொண்டிருக்கோம். எங்கள் மூலமாக, சாந்தன் மூலமாக ஏதாவது கண்டாக்ட்ஸ் வந்தால் அவர் கொடுப்பார் உங்களோட நம்பர் கொடுத்து உங்களுக்கு தொடர்பு. Thanks.
அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்கள் மனம். நன்றி ரோஹித்.